Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு கும்பாபிஷேகம். நேற்று பார்த்தீங்கன்னா சொரக்காப்பட்டியில் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பெருமத்தம்பட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு நாங்கள் போனதே கிடையாதுங்க. ஃபஸ்ட் டைம் போகிறேன் நான். ஸோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் குளமாக தானே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். சரி அங்கேயும் போய் ஒரு ரவுண்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தானே அங்கே கிளம்பியாச்சு. ஏன்னா கும்பாபிஷேகம் வரையா, சரி இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. போனதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்துருச்சு. செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே வேறையா, அதனால் பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிற எல்லோரும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் ஏறுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ இடத்த பிடிச்சி எப்படியோ உட்காந்து நாங்களும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கிட்டே வந்தாச்சு. ரொம்ப தூரம் ட்ராவலுங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் ஊர் தாண்டி ஸ்ரீவிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்குது போல். ஸோ ரொம்ப ரொம்ப தூரம் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் கோயில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சுங்க. வெளியிலேருந்து பார்க்கவே நல்லா இருந்துச்சு. கூட்டம் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். பட் அவ்வளோவா கூட்டம் தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரியான கூட்டமாகிடுச்சுங்க. அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். போனதும் பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒரு ஆளை கூட எங்களுக்கு தெரியாது, அது வேறு விஷயம். அப்படி உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி குடத்தெல்லாம் வச்சு அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த கும்பத்தில் ஊற்றுற தண்ணி. ஸோ அதை தான் வச்சு 3 சுற்று சுற்றிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. நான் கூட இந்த சைடு கூட்டம் அவ்வளோவா இல்லைங்க. பட் அந்த சைடு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. கோயிலுக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் சரியான கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா நாங்களும் ஒரு இடத்த பிடிச்சிட்டு வந்து நின்னாச்சு. நின்றுட்டு பார்த்தீங்கன்னா கோபுரம் தெரியல. அதுக்கடுத்து அங்கனக்குள்ளே லைட்டாக ஒரு இடத்துல தெரிஞ்சிச்சு. அதான் அந்த இடத்துலையே ஃபிக்ஸ் பண்ணி அங்கனே நின்னாச்சு. ஸோ தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாமே பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அதை விட பார்த்தீங்கன்னா சாமி தாங்க செம்ம மனசார கும்பிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டால் நாங்கள் தான் நின்றுட்டு இருந்தோம். அந்த மாதிரி நாங்கள் கும்பிட்டோம் பக்கத்துலேயே நின்று. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். பட் எனக்கு சூப்பரான தரிசனம் கிடச்சிச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கும்ப தண்ணியும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஊற்றுறதை எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோம். செம்மையாக இருந்துச்சு. பட் என்னால் பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்தை தான் வீடியோ எடுக்க முடியல. பட் இருந்தாலும் கொஞ்சோண்டு தெரியுது பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க என்னால் முடிஞ்சிச்சு. ஏன்னா அங்கிட்டு தான் சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த க்ரௌடுக்குள்ளே நம்மளால் போக முடியாது. அதனால் இந்த சைடு நாங்கள் நின்று கொஞ்சம் தெரிகிற மாதிரி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்படி தாங்க போச்சு. நீங்களும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. பின்னாடி அதிகமான கூட்டம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு அம்மன் கோயிலுக்கும் போனோம். அதுவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கோயிலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓம் சக்தி பராசக்தி.
<laughs>
ஆச்சார பெருமக்கள் தீபாராதனை செய்து ஆகாசமாக பக்தர்களுக்கு தரிசனம் தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எல்லா பக்தர்களுக்கும் தீர்த்தம், எல்லா பக்தர்களுக்கும் தீர்த்தமானது தெளிக்கப்படும். பொறுமை காத்து எல்லா பக்தர்களும் தீர்த்தம் வாங்கிக் கொண்டு மூலஸ்தானத்திலே மகாமாரி அம்பிகைக்கு மகா கும்பாபிஷேகம் நிகழ உள்ளது. அதனைத் தொடர்ந்து மகாகாளி அம்பிகைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒருவரை ஒருவர் நெரித்துக் கொள்ள வேண்டாம். அப்படியே ரெண்டு இடத்துல நில்லுங்க. எல்லாத்துக்குமே புனித தீர்த்தம் தெளிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் மகா கும்பாபிஷேகம் மாரியம்பிகைக்கு பரிவார தெய்வங்களுக்கு நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் தவறாது கலந்து கொண்டு கேட்டவருக்கு கேட்ட வரங்களை மாறி வழங்கக்கூடிய அருள் ஸ்ரீ மாரியம்பிகையினுடைய திருவருளை பெற்றுக் கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் கும்பாபிஷேகத்தின் சிறப்பாக மாரியம்பிகையினுடைய திரு உருவமே பொறிக்கப்பட்ட ஐம்பொன் நாணயமானது யாகசாலை பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித தீர்த்தம் தெளித்த பிறகு யாகசாலை முன்பாக வழங்கப்பட உள்ளது. அந்த
கொஞ்ச நேரம் இருங்க, அங்க தண்ணி தெளிக்கட்டும். தண்ணி தெளிக்கிறதுக்கு அப்புறம் வாங்க.
ஐயோ நேர்ச்சி தள்ளுறாங்களே.
ஐயா என்னங்க கொஞ்ச நேரம்.
பின்னாடி போங்கம்மா.
ஐயோ மன்னிச்சிருங்க.
ஐயோ நெரிக்கிறாங்க.
ஏம்மா கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்கம்மா.
முடியல.
இப்படி யாரும்மா இருக்கும்? கொஞ்ச நேரம் அங்க நிக்க வேண்டியதானம்மா. கொஞ்ச நேரம் நின்று வர வேண்டியதானே. வந்து இடிச்சுக்கிட்டு கிடக்கு.
செவரம் ஆண்ட ஆள் இருக்காங்களே பின்னாடி. முடியல, கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு.
சாமி.
பிரமாயுக்தம் நாகவன்னி வினேர்தம் கற்பூரதேவசம்யுக்தம் அப்படின்னு சாமிமார்கள் எல்லாம் சொல்றாங்க. இறங்கிருங்க எங்களை.
அம்மா
செருப்பு இந்த கேட்ல போட்டிருக்கேன்.
இதுவும் கும்பாபிஷேகம் தாம்மா வச்சுருக்காங்க. ஆமாம்.
சரி, சாமியை பாரியா, சாமியை முடியா.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. இங்கே ஒரு அம்மன் இருப்பாங்க, இவங்களையும் கும்பிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பரான தரிசனத்தை பெற்று அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் மனசார கும்பிடுங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க, வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.